சிலு சிலுக்கும் காத்தா வரும் காளியம்மா, நம்ம பெருமாநல்லூர் வாழும் காளியம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்னா பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இன்னைக்கு பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலில் குண்டம் திருவிழாங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய குண்டம் திருவிழாக்களில் பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயில் குண்டம் திருவிழாவும் ஒண்ணுங்க. பண்ணாரிக்கு அடுத்தபடியாக இங்கே தான் பக்தர்கள் அதிக அளவில் குண்டம் இறங்குறாங்க. இங்கே குண்டம் இறங்குற பக்தர்களை எல்லாம் வீர மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குண்டமும் வீர மக்கள் குண்டமும் தாங்க அழைக்கப்படுது. இன்னைக்கு இங்கே நடக்கிற குண்டம் திருவிழாவை இந்த வீடியோவில் தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளதால் தாங்கள் அழைத்து வந்த குழந்தைகளையும் முதியோர்களையும் பத்திரமாக காத்துக் கொள்ளும்படி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்திருந்தால் கையை பிடித்து செல்லுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதியோர்களையும் கையை பிடித்து அழைத்து செல்லுமாறு காவல்துறை சார்பாக.
பிரகாஷ் மற்றும் யார் எங்கிருந்தாலும் புறக்காவல் நிலையம் வரவும். உங்களின் அப்பா
உங்கள் மகன் மணிகண்டன் காவல் கட்டுப்பாட்டு அறையில் இருக்கிறார் என்று அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. குழந்தைகளெல்லாம் கம்பல்சரி கையில் எடுத்துக்கங்க. சின்ன குழந்தைகளை கீழே விடாதீங்க. தோல்ல தூக்கி வச்சுக்கோங்க. வேற ஒருத்தர் வச்சுக்கோங்க. அது மாதிரி தோல்ல தூக்கி வச்சுக்கோங்க.
அழைத்து செல்லுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எஸ் முகில் அவர் ஒருவர் காவல் கட்டுப்பாட்டு அறையில் உள்ளார். பழனி மாமா எங்கிருந்தாலும் உடனடியாக புறக்காவல் நிலையம் வருமாறு. உங்களின் மகன் ராஜ்குமார் புறக்காவல் நிலையம் அருகில் உள்ளார். உடனடியாக வருமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த பூக்குழி இறங்க கலந்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அந்த பேரிகேடு உள்ளார வந்துருங்க. பேரிகேடு உள்ளார வாங்க. அப்படி உங்க பக்கத்துல உட்காருவாங்க. நீங்க தூங்கிட்டு இருக்கிற சமயத்துல உங்க கழுத்துல இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து செல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமான முறையில செயல்படுங்க. அதே மாதிரி அந்த பக்தர்கள் பூக்குழி இறங்கக்கூடிய பக்தர்கள் கவனத்திற்கு அந்த பேரிகேடு லைன்ல.
ஆங்காங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர் பொதுமக்களும் பக்தர்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்கள் யாரும் உடனடியாக புறக்காவல் நிலையம் வரவும். உங்களது மகள் இங்கு புறக்காவல் நிலையத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார். பெரியபாளையம் வந்திருக்கக்கூடிய லட்சுமி அம்மா அவர்கள் உங்களது பேரன் மற்றும் உறவினர்கள் காவல் புற காவல் நிலையத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார். படைக்களத்திற்கு பொதுமக்கள் வெளியிடுமாறு காவல்துறை அறிவுறுத்தப்படுகிறது. படைக்களமானது முனியப்பன் கோவில் நோக்கி செல்ல இருப்பதால் பொதுமக்கள் படைக்களத்திற்கு.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலம்பரை பூதம் ஏற்றடி நந்தி மகந்தனை ஞான குழந்தனை வைத்தடி போற்றுகின்றோமே.
நந்தி மந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் உங்களால் அபிராமி கிடைக்கண்களே.
ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி என் கடைக்கண்களே.
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகாதேன ஸ்ரீ கொண்டத்துக்காளியம்மனுக்கு அம்மை அலைக்கு வந்திருக்கிறோம்.
வெள்ளங்கிற
மாவிலை தோரணம் கட்டி கங்கணம் கட்டி பாலுடன் பல வகையான அபிஷேகங்கள் செய்து பச்சை பட்டுடுத்தி பல வகையான மாலைகள் சாத்தி பூசாரிக்கு காப்பு கட்டி திருக்கல்யாணம் நடத்தி கொண்டம் திறந்து இன்று கொண்டத்துக்காளிக்கு குண்ட நிகழ்ச்சிக்கு அம்மையலைக்கு வந்திருக்கிறோம். உள்ளூரில் இருக்கும் விநாயகப் பெருமானே, நீ திருத்தேரேறு அர்த்தரு சந்தரு பன்னீரு ஜவ்வாது பூசி இந்த குண்ட திருவிழாக்கு நீ வந்து சேரணும். பண்ணாரி தாயே நீ வந்து சேரணும். கருவலூர் மாரியம்மனே நீ வந்து சேரணும். பெருமாநல்லூர் மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். பாரியூர் அம்பிகையே நீ வந்து சேரணும். ஆரியூ ஆதியூர் குண்டத்துக்காளியே நீ வந்து சேரணும். வடபத்திரகாளியே நீ வந்து சேரணும். சமயபுர மாரியம்மனே நீ வந்து சேரணும். கொல்லூர் பகவதி அம்பிகையே நீ வந்து சேரணும். ஐயம்பாளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். அப்பியாவளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். மொயாண்டமலை மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். வளைசப்பளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். நெருப்பெரிச்சல் மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். வாயுப்பாளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். வடக்குப்பாளைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். ஈட்டாமலைய மாரி மாகாளியே நீ வந்து சேரணும். முட்டியங்கடர் மாகாளித்தாயே நீ வந்து சேரணும். பெருமாநல்லூர் மன்னத்து மாரியே நீ வந்து சேரணும். ஏழு கன்னிமாரும் முப்பத்தி எட்டு மாரிமார்களும் எண்ணூத்த ரிசுமார்களும் வந்து இந்த கொண்ட திருவிழாக்கு சீரஞ்சிறப்புட நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகலவாத்தியம் போடு, ஒரே போட்டு போதுனா
மூர்த்தி கொஞ்சம் தள்ளு.
தல்லாம்.
பார்த்து பார்த்து
திருப்பி வச்சிருக்கான்.
பொறுமை பொறுமை.
போகணும்.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
குண்டத்துக்குள்ள கூட்டம் கம்மியா பண்ணுங்க. குண்டத்துக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. குண்டத்துக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. ஃபயர் சர்வீஸ் எங்க காவல்துறைக்கு ரொம்ப உதவி பண்ணுங்க. குண்டத்துக்குள்ள குண்டத்துக்குள்ள கூட்டம் கம்மியா போங்க. திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கிறோம். உள்ளார உட்காந்து சொல்லுங்க. காவல்துறை மற்றும் வந்து தீயணைப்பு துறையை தவிர மற்றவங்க போயிடலாம். நீங்க லைவ் டெலிகாஸ்ட் ஓடி இருக்கு, மறைக்காதீங்க. லைவ் ஓடி இருக்கு, மறைக்காதீங்க. கொண்டதை மறைக்காதீங்க. ஓரமா நில்லுங்க, குண்டத்தை விட்டு ஓரமா நில்லுங்க.
ஏங்க காவல்துறை நண்பர்கள் அவங்க எல்லாம் உட்கார சொல்லுங்க. அவங்களை உட்கார சொல்லுங்க, எல்லாத்தையும் உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க. உள்ள இருக்கிறவங்க பேரிகார்டுக்குள்ள இருக்கிறவங்க ரிமூவ் பண்ணி விடுங்க. பேரிகார்டுக்குள்ள உட்காராதீங்க. பேரிகார்டுக்குள்ள யாரும் உட்கார வேண்டாம். பேரிகார்டுக்குள்ள மீட்பு குழுக்கு தவிர மற்றவங்க அங்க வேலை இல்லை, போக வெளியில. பேரிகார்டுக்குள்ள இருக்கிறவங்க ரிமூவ் பண்ணி விடுங்க. கொண்ட இறங்குறவங்க அந்த சைடு போயிருங்க, இந்த சைடு நிக்க வேண்டாம். கொண்டம் இறங்குறவங்க அந்த சைடு போங்க, இந்த சைடு நிக்காதீங்க. ஏங்க இந்த காரணம் சொல்ல அந்த சைடு போங்கன்னு சொல்லிட்டு இருக்க, திரும்பி திரும்பி அங்கேயே நிக்கிறீங்க. எல்லாருமே எடுத்து விடுங்க, வெளியே எடுத்து விடுங்க. அதே மாதிரி தான் கிளம்புற எல்லாரும் வெளியே எடுத்து விடுங்க, இந்த சைடு எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க சார். ஃபயர் சர்வீஸ் சார் நீங்களும் போலாங்க, எடுத்து விடுங்க. மறைச்சிட்டு நிக்கிறாங்களா எடுத்து விடுங்க. காவல்துறை நண்பர்கள் அந்த ரெண்டு பக்கமுமே விடுங்க, ரெண்டு லைன்லயே விடுங்க, மாறி மாறி விடுங்க, ரெண்டு லைன்லயே விடுங்க. கோமதி மேடம் கொஞ்சம் அலர்ட் பண்ணிக்கலாம். ஆம்புலன்ஸ் அவங்க கொண்ட இறங்குறாங்கன்னா அவங்களை எடுத்து உள்ள அனுப்பிச்சு விடுங்க. கொண்ட இறங்குறவங்களை உள்ள அனுப்பிச்சு விடுங்க. பாளையட்டையா இன்ஸ்பெக்டர் சாருக்கு அசிஸ்ட் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்பெக்டர் சார் இருக்காங்க, உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுங்க, அனுப்பிச்சு விட சொல்லுங்க. நீங்க போங்க யாராவது ரெண்டு பேரு. ஏமா சொல்லுங்க உங்களுக்கு கணேஷ் அவங்க சொல்லுங்க, சார் சொல்றாருல நீங்க சொல்லுங்க, அவங்க அனுப்பிச்சு விடுங்க. வாலண்டியர்ஸ் தவிர மத்தவங்க போறாங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்க முடியாது.
ஐயா, அந்த மெரூன் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு, நீங்க உட்காருங்க ஐயா.
உட்காந்துக்கிறாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் இறங்குது. கிட்டி இருக்கிற இறங்கிட்டு அப்புறம் உள்ள ஒன்றும் அவசரம் இல்லை. கிட்டி கிட்டி
நண்பர்கள் ஆம்புலன்ஸ் வெளியே போற இடத்த கிளியர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி காவல்துறையில் கண்டிப்பான அறிவிப்பு, இந்து அறநிலைய இந்து அறநிலையத்துறை, காவல்துறை, பத்திரிகை துறை தவிர வேற யாரும் புகைப்படம் எடுக்கக்கூடாது. இந்து அறநிலையத்துறை சம்பந்தப்பட்டவங்க, காவல்துறை சம்பந்தப்பட்டவங்க, பத்திரிகை துறை சம்பந்தப்பட்டவங்க தவிர தனிப்பட்ட முறையில யாரும் புகைப்படமோ வீடியோவோ எடுக்கக்கூடாது.
ஒரே ஸ்ட்ரோக் அப்படியே
ஆம்புலன்ஸ் போற இடத்த கிளியர் பண்ணி விடுங்க. ஏற்கனவே சொல்லியாச்சு, இந்த ஆம்புலன்ஸ் போற இடத்த அங்க இருக்க காவல்துறை நண்பர்கள் ஆம்புலன்ஸ் போற இடத்த கிளியர் பண்ணி விடுங்க. ஆம்புலன்ஸ் போறதுக்கு அங்க இடம் இல்ல பாருங்க. அந்த அந்த இடத்துல டியூட்டி இருக்கவங்க என்ன பண்றீங்க? காவல்துறை நண்பர்கள் ஆம்புலன்ஸ் கிளியர் பண்ணி விடுங்க. அந்த வழியை கிளியர் பண்ணி விடுங்க. ஒரு டைம் ஆம்புலன்ஸ் நீங்க வெளியே போயிட்டு வாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வெளியே போயிட்டு வாங்க. அதே மாதிரிதான் ஒரு ஆம்புலன்ஸ் வெளியே போயிட்டு வாங்க. போயிட்டு உள்ள வாங்க, ரெண்டு டைம் வாங்க. ரோடு கிளியர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க பாலு. தினேஷ் செட்டியா நீங்களும் தான். தினேஷ், ஊத்துக்குளி தினேஷ் அண்ட் பாலு, அந்த ரோட்டை கிளியர் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விடுங்க. யாருமே நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு இடம் கிடையாது. அது தினேஷ் மறுபடியும் கிளியர் பண்ணி விடுங்கப்பா. தினேஷ் செட்டி அந்த சந்தை நிக்கிறவங்க அதே தான் அனுப்பிச்சு விடுங்க. அவங்க எல்லாத்தையும் சந்தை நிக்கிறவங்க அனுப்புங்க. இல்ல அந்த ஆம்புலன்ஸ் எடுத்து இடத்த மாத்தி போடுங்க. ரெண்டு விஷயம் பண்ணும். ஒண்ணு அங்க கிளியர் பண்ணணும், இல்லைன்னா ஆம்புலன்ஸை ஃப்ரீயா எடுத்து நிறுத்தணும்.
ஐயா எந்திரிங்க, அங்க உட்கார்ந்து இருக்க வாலண்டியர்ஸ் தவிர மத்தவங்க எந்திரிங்க. அங்க இருக்க Gomathi S I madam and Kala madam ரெண்டு லைனும் மாத்தி மாத்தி விடலாம். அந்த கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க வாலண்டியர்ஸ் தவிர மத்தவங்க எந்திரிச்சுக்கலாம். மத்தவங்கள போக சொல்லுங்க. மணி நீங்க தான் திரும்பி பார்க்காதீங்க, போக சொல்லுங்க.
இப்போ நாம பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே நடந்த இந்த குண்டம் திருவிழாவை நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பண்ணாரிக்கு அடுத்தபடியாக அதிக பக்தர்கள் இறங்கக்கூடிய குண்டம் கொண்டத்துக்காளியம்மன் கோயில் குண்டமுங்க. இங்க இருக்கிற குண்டம் வந்து அறுபது அடி குண்டமுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் இன்னைக்கு பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயில் குண்டத்துல இறங்குனீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.